காஞ்சி திணை நாட்டை காப்பாற்றுதல், நாட்டை காப்பாற்றுதல், நாட்டை காப்பாற்றுதல். ஓகேங்களா? அடுத்தது நொச்சி திணை கோட்டைகள் கட்டப்படுதல், கோட்டைகள் கட்டப்படுதல். அடுத்தது கோட்டையை கைப்பற்றல், உளினை திணை கோட்டையை கைப்பற்றல். அடுத்தது தும்பை திணை போர்க்களத்தில் போர், தும்பை திணை போர்க்களத்தில் போர். அடுத்தது வாகை திணை போரில் வெற்றி பெற்ற பின்பு சூடுவது, போரில் வெற்றி பெற்ற பின்பு சூடுவது வாகை. அடுத்தது பாடான் திணை. பாடானாவே தெரியுதுல்ல, கல்வி, வீரம் இதெல்லாம் போற்றி பாடுவது, போற்றி பாடுதல், போற்றி பாடுதல். அடுத்தது பொதுவியல் திணை. இப்போ மேலே இருக்கிறதுல எல்லாமே இருக்கு இல்லையாப்பா, இது வரைக்கும் சொன்ன திணைகள் இருக்கு இல்லையா, அந்த திணைகள்ல இருந்து பொதுவாக அதில் சொல்லப்படாததை வந்து சொல்கிறது தான் என்னது? பொதுவியல் திணை. சொல்லப்படாததை கூறுவது பொதுவியல் திணை. சொல்லப்படாதது. அடுத்தது அதுங்களில் வந்து ஒரு ஒற்றுமை இருக்கும் பார்த்தீங்களா, பொதுவாக ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை பற்றி கூறுறது தான் பொதுவியல் திணை. அடுத்தது கை கிளை அப்படின்னு சொன்னால் ஒரு தலை காமம், பெருந்திணை அப்படின்னு சொன்னால் பொருந்தா காமம்.